சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் விளாசிய வீரர்கள் பட்டியலில் இந்திய ஜாம்பவான் வீரர் விராட் கோலி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். இலங்கை ஜாம்பவான் சங்கக்கார 14,234 ரன்களுடன் இரண்டாவது இடத்தில் இருந்த நிலையில் விராட் கோலி இன்று அடித்த அரை சதத்துடன் சங்கக்காரவின் சாதனையை முறியடித்துள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய ஆஸ்திரேலிய அணி 46.4 ஓவர்களுக்கு 236 ரன்களை மட்டுமே சேர்த்தது. இதன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணியின் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் அபார ஆட்டம் காரணமாக இந்திய அணி வெற்றி பெற்றது. 38.3 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து இந்திய அணி 237 ரன்களை எட்டியது. சிறப்பாக ஆடிய ரோஹித் சர்மா 125 பந்துகளில் 3 சிக்சர்கள் 13 பவுண்டரி உட்பட 121 ரன்களையும், விராட் கோலி 81 பந்துகளில் 7 பவுண்டரிகள் உட்பட 74 ரன்களையும் குவித்தனர். இந்த போட்டியில் விராட் கோலி வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிக ரன்களை விளாசிய வீரர்கள் பட்டியலில் சச்சின் டெண்டுல்கர் முதலிடத்தில் இருக்கிறார். 463 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள சச்சின் டெண்டுல்கர் 18,426 ரன்களை விளாசியிருக்கிறார். இதன் பின்னர் இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சங்கக்கார 404 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 14,234 ரன்களுடன் இரண்டாவது இடத்தில் இருந்தார். இதன் பின்னர் விராட் கோலி 14,176 ரன்களுடன் மூன்றாவது இடத்தில் இருந்தார். இந்த போட்டியில் விராட் கோலி 74 ரன்களை சேர்த்துள்ளார். இதன் மூலமாக 305 ஒருநாள் போட்டிகளில் விராட் கோலி விளையாடியுள்ள நிலையில் 51 சதங்கள் 75 அரை சதங்கள் உட்பட 14,250 ரன்களை விளாசி அதிக ரன்கள் விளாசிய வீரர்கள் பட்டியலில் விராட் கோலி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். இதன் மூலமாக சச்சின் டெண்டுல்கருக்கு பிறகு விராட் கோலி என்ற கூற்று நிரூபணமாகி இருப்பதாக ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதேபோல வெற்றிகரமான சேசிங்கில் விராட் கோலி 6000 ரன்களுக்கு மேல் விளாசி புதிய வரலாறு படைத்துள்ளார். இதனால் 2027 உலகக்கோப்பை தொடருக்கான விராட் கோலியின் பயணம் தொடங்கிவிட்டதாக ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.